சோயா பீன்ஸ் விவகாரம்: சீன அதிபரை 4 வாரங்களில் சந்திப்பேன் டிரம்ப் அறிவிப்பு. குஜராத் எல்லையில் ராணுவ கட்டமைப்பை அதிகரிக்கும் பாகிஸ்தான்: ராஜ்நாத் சிங் வார்னிங். மனித உரிமைகள் குறித்து பாகிஸ்தான் பேசுவதா? ஐ. நா. கூட்டத்தில் இந்தியா பதிலடி. ஐ. நா. மனித உரிமைகள் கவுன்சிலின் 60வது கூட்டம் ஜெனீவா நகரில் நடந்தது. இந்த கூட்டத்தில் நடந்த விவாதத்தின் போது இந்தியாவுக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் அடுக்கியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கூட்டத்தில் இந்திய தூதர் முகமது ஹுசைன் பேசியதாவது: சிறுபான்மையினரை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கும் ஒரு நாடு எப்படி மனித உரிமைகள் குறித்து மற்றவர்களுக்கு போதிக்க முயலுகிறது? இதை இந்தியா மிகவும் முரண்பாடாக கருதுகிறது. பாகிஸ்தான் தங்கள் சொந்த மண்ணில் சிறுபான்மையினர் துன்புறுத்தப்படுவதை நிறுத்த வேண்டும். பாகிஸ்தான் தனது சொந்த உள்நாட்டு தோல்வியை புறக்கணித்து சர்வதேச மன்றங்களை பயன்படுத்தி இந்தியா மீது அவதூறு செய்ய மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். குஜராத் எல்லையில் ராணுவ கட்டமைப்பை அதிகரிக்கும் பாகிஸ்தான்: ராஜ்நாத் சிங் வார்னிங். குஜராத்தின் ரான் ஆப் கட்சுக்கும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இடையில் உள்ள 96 கிலோமீட்டர் நீளமுள்ள சதுப்பு நில பகுதி சர் கிரீக். இது மீன்பிடி மற்றும் எண்ணெய் இயற்கை எரிவாயு வளங்கள் நிறைந்த மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். அண்மைக் காலமாக பாகிஸ்தான் இந்த பகுதியில் ராணுவ கட்டமைப்புகளை அதிகப்படுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் சர் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் எந்த வகையிலும் ஆக்கிரமிப்பு செய்ய முயன்றால் சக்தி வாய்ந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குஜராத்தின் பூஜ் விமானப்படை தளத்தில் வீரர்களுடன் தசரா கொண்டாட்டத்தில் பங்கேற்ற ராஜ்நாத் சிங், சர் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஏதேனும் தவறான முயற்சி மேற்கொள்ளப்பட்டால் அதற்கு வரலாறு மற்றும் புவியியலை மாற்றும் அளவுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். இந்த பிரச்னை குறித்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க இந்தியா பலமுறை முயன்ற போதும் பாகிஸ்தான் ஒத்துழைக்கவில்லை. 1965 போரில் இந்திய ராணுவம் லாகூர் வரை சென்றது. இப்போது 2025இல் கராச்சிக்கு செல்லும் ஒரு வழி இந்த கிரீக் வழியாகவும் செல்கிறது என்பதை பாகிஸ்தான் நினைவில் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூரின் அனைத்து இலக்குகளையும் இந்தியா வெற்றிகரமாக அடைந்ததாகவும், பாகிஸ்தானுடன் போரை தொடங்குவது இந்தியாவின் நோக்கமல்ல என்றும் அவர் கூறினார். சோயா பீன்ஸ் விவகாரம்: சீன அதிபரை 4 வாரங்களில் சந்திப்பேன் என்று டிரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் பதவியேற்ற பிறகு இந்தியா, சீனா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்தார். இதையடுத்து அமெரிக்காவில் சோயா பீன்ஸை கொள்முதல் செய்வதை சீனா நிறுத்தியது. அமெரிக்காவை பொறுத்தவரை சீனாவின் சோயா பீன்ஸ்களை வாங்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. சீனா சோயா பீன்ஸ் ஏற்றுமதியை நிறுத்தியதால் அமெரிக்காவில் சோயா பீன்ஸ் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் டிரம்ப் இந்த மாத இறுதியில் தென்கொரியாவில் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க இருக்கிறார். இது தொடர்பாக டிரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: நம் நாட்டில் சோயா பீன்ஸ் வாங்காததால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பேச்சுவார்த்தைக்காக மட்டுமே சீனா சோயா பீன்ஸ் வாங்குவதில்லை. நாம் வரிகள் மூலம் நிறைய சம்பாதித்து விட்டோம். அதில் கொஞ்சம் எடுத்து விவசாயிகளுக்கு உதவுவோம். நான் ஒருபோதும் நமது விவசாயிகளுக்கு பாதிப்பு உருவாக சம்மதிக்க மாட்டேன். சீனாவுடன் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்பிலான பண்ணை பொருட்கள் ஒப்பந்தத்தை ஜோ பைடன் மேற்கொள்ளவில்லை. நான் நமது தேச பக்தர்களையும் விவசாயிகளையும் நேசிக்கிறேன். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அடுத்த 4 வாரங்களில் நான் சந்திக்க உள்ளேன். இந்த சந்திப்பில் சோயா பீன்ஸ் தான் முக்கிய விவாதப் பொருளாக இருக்கும் என்று டிரம்ப் கூறினார்.